ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து காலையில் டிஃபன் தாங்க செய்ய போகிறோம். வாங்க என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து கோதுமை தோசை தான் செய்யலான்னு இருக்கேன். இது வந்து ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் கணக்காக நான் வந்து மஞ்சத்தூள் சேர்க்குறேன். மஞ்சத்தூள் சேர்த்து பாருங்களேன், அந்த பார்க்கவே சப்பாத்தி மாதிரியே இருக்கும் அந்த தோசை. தோசைக்கு நீங்கள் இந்த மாதிரி மஞ்சத்தூள் போட்டுட்டு தோசை சுட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து கொஞ்சமாக சால்ட்டு சேர்க்குறேன். தண்ணி சேர்த்துடலாம். கரண்டியால் மாவு கரைச்சா கரையாது, அதனால் கையால் கரைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். பாருங்கள், தோசை மாவு பதத்தில் இருந்தாலே போதும். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாவு வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கையில் கரைச்சா தான் கெட்டி இல்லாமல் மாவு வந்து நல்லா கரைஞ்சிருக்கும். மாவெல்லாம் கரைச்சாச்சு. தோசைக்கு தக்காளி சட்னி செய்யலாம். நார்மல் சைஸ் நான் வெங்காயம் வந்து 2 எடுத்திருக்கேன். தக்காளி 2, ஒரு பெரிய பல் பூண்டு 1. இந்த வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் வதங்குறப்ப சீக்கிரம் வதங்கிரும். இந்த தோசைக்கும் இந்த தக்காளி சட்னிக்கும் ரொம்பவே சூப்பராக அருமையாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். தக்காளி நல்லா பழமான தக்காளியாக தான் சேர்க்கணும். லைட்டாக காய உள்ள தக்காளிலாம் சேர்த்தா சீக்கிரம் வதங்காது. நான் வந்து காஞ்ச மிளகாய் சின்ன பிள்ளை இருக்கனால நான் வந்து 2 சேர்க்குறேன். உங்களுக்கு நீங்கள் உரப்பு அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். புளி வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நான் உப்பு போடுறப்ப நான் வீடியோ எடுக்கலை, அதனால் நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்குங்க. இதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துடலாம். தக்காளி நல்லா வதக்கிடலாம். ரொம்ப அதிகமாகலாம் வதங்கணும்னு தேவையில்லை. நம்மளுக்கு பார்த்தாலே தெரியும் தக்காளி வெங்காயம் வதங்கியிருக்கிறது.
இது ரொம்ப டைமே ஆகாது. சட்டுன்னு பிள்ளைங்க ஸ்கூல் போகிறப்பெல்லாம் சீக்கிரம் நம்ம வந்து செஞ்சு கொடுத்துடலாம். பாருங்கள், வெங்காயத்தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இதை சூடாற விட்டுறலாம். இப்போ அடுத்து நம்ம வந்து தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். என் தோசைக்கல்ல வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் இப்படி தடவுனா தான் தோசை வந்து ஒட்டாமல் வரும். அதனால தான் நான் ஃபஸ்ட்டு எண்ணெய் தேய்க்கிறேன். இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். பார்க்குறப்பே நல்லா இருக்குங்க. அது பார்க்கவுமே சப்பாத்தி மாதிரியே இருக்கும். இப்போ திருப்பிடலாம். நம்ம வந்து மாவு வந்து ரொம்ப தண்ணியாக கரைச்சிட்டோன்னா ஒட்டும். கொஞ்சம் கெட்டியாக கரைச்சா தான் மாவு வந்து ஒட்டாமல் தோசை ஒழுங்காக வரும். பாருங்கள், பார்க்கவுமே எப்படி இருக்குது. அவ்வளோதாங்க, தோசை சுட்டாச்சு. இப்போ நம்ம ஆற வச்சுருக்க தக்காளி சட்னிக்கு நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிடலாம். சூடாக ஆற விட்டு அரைங்க, இல்லாட்டி ஜாடி வந்து மிக்சி ஜாடி சீக்கிரம் வீணாக போயிடும். என் பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி இந்த சட்னி வச்சு தோசை எந்த தோசையாக இருந்தாலும் ஊற்றி கொடுத்தா பிடிக்கும். நான் அதிகமாக எங்கள் வீட்டில் நாங்கள் இந்த சட்னி தான் வைப்போம். சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதே மாதிரி தோசை சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.